SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செம்புத்து சட்டை அழகிய சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, என்ன ஈத்தில் இருக்குது, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து நல்ல ஒரு செம்புத்து சட்டை சினை மாடுங்க. நல்ல ஒரு தோரணையான உடல் அமைப்பில், அற்புதமான மடி அமைப்பில், நாலு காம்புக்கான இடைவெளியோட, நல்ல வளமான காம்பு அமைப்போட, நல்ல குறுங்காலில் செம பாடி அமைப்பு கொண்ட மாடுங்க. மாடு நல்ல அகல நீளத்தில் இருக்குது, நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. நல்ல மடி பாயிண்ட்டோடு இருக்குங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 18 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குது, நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாகவே சொல்கிறாருங்க. இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 16 லிட்டர் கறந்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு 18 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. மாட்டோட பல் பார்த்தோம்னா முளைப்பல்லாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மாட்டோட முகலட்சணம் எல்லாம் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. சுழித்தவர் கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது, கறவைக்கு காலணைக்க வேண்டியது இல்லைங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இது எல்லாமும் நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா 79,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் இந்த மாட்டுக்கான டீட்டெயில். பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசியும் இல்லை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.